இன்றைக்கி இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே ஒரு ஆர்வ கோளாறுல வந்து பார்த்திங்கன்னா அடை தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரியே அதில் உளுந்து, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, கொஞ்சமாக கொண்டக்கடலை, கொஞ்சம் ராகி, கம்பு, கொஞ்சம் அரிசி இதெல்லாமே போட்டு ஊற வச்சுட்டேங்க. ஒரு நேரத்துக்கு தோசை ஊற்றுற மாதிரி ஊற வச்சு நல்லாவே அரைச்சி வச்சுட்டேன். மாவும் நல்லாவே புளிச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றினா அது நல்லாவே வரும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். சரி இட்லியாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கை கம்முன்னு இருக்காமல் ஒரு தட்டு மட்டும் ஊற்றி பார்த்துருந்துருக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி பாப்பா ஸ்கூலுக்கு இட்லி எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்டா, சரி இதையே கொடுத்து விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா தட்டுமே மூணு தட்டுமே இட்லி ஊற்றி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து சொதப்பிருச்சுங்க. வேகும்போது நல்லா கம்பு வாசனையாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இது அப்படியே கொல கொலன்னு ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. இவ்வளோ மாவு வேஸ்ட் ஆயிருச்சு, நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறது தெரியல. சரி மீதி இருக்க மாவில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக தோசையை ஊற்றிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு தான் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு இட்லி வேணும்னு கேட்டனால வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்திங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா மினி இட்லி செஞ்சுட்டு நம்ம வந்து சைடிஷ்க்கு இந்த முட்டை குழம்பு மட்டும் கொடுத்து விட்டுட்டோங்க. இப்படி தான் வந்து இன்றைக்கி காலையில் சொதப்பலாயிடுச்சு.